நான் நாபியில வந்து எந்த வேலையும் செய்யல, நான் அதை உபயோகிக்கல, அந்த இடத்துல சக்தி இருக்குங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய ஜெயிண்ட் வீல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க எக்ஸ்கர்ஷன் போகும்போதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்கும் போதோ அந்த இடத்துல போனீங்கன்னா இவ்வளோ பெரிய ஜெயின் வீல் நீங்க பார்த்திருக்கலாம். இந்த ஜெயின் வீல்ல நீங்க மேல இருந்து கீழே வரும்போது உங்க உடம்போட ஏதோ ஒரு பகுதியில ஜிவ்வுன்னு பிடிச்சி இழுக்கும். அந்த இடம் என்னன்னா நம்ம வயிற்று பகுதி, நம்ம நாபி பகுதி, நம்ம தொப்புள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நமக்கு மூளை இருக்குது, இதயம் இருக்குது. ஸோ இதில் தான் பிரதானமா கருதப்படுது. ஆனா மேல இருந்து கீழே வரும்போது நம்மளோட உடலோட மையப்பகுதியான நடுப்பகுதியான அந்த நாபி பகுதியில இருந்து தான் ஜிவ்வுன்னு ஒரு இயக்கம், ஒரு சக்தி நம்மளை பிடிச்சி இழுக்குது. ஸோ இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும் அதுக்கு. இன்னொன்னு, இந்த நாபி பகுதியை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் நல்லபடியா, அந்த சக்தி நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னா சுவாசம், ஆழ்ந்த சுவாசம். இப்போ இந்த யோக கலாச்சாரத்தில் இப்படி சொல்லப்படுது, பிரத்தியொரு மனிதனும் வந்து மூக்குல இருந்து நாபி வரைக்கும் சுவாசத்தை